வலிகாமம் வடக்கில் பாதுகாப்பு தரப்பினரிடம் உள்ள காணிகள் சில பகுதிகள் ஏப்ரல் மாதத்திற்கு முன்னர் விடுவிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக கடற்றொழில் அமைச்சர் யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்திருக்கிறார். மக்களுடைய காணிகளை மக்களுக்கே பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் அரசாங்கம் தற்பொழுது பயணிப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். நாட்டில் ஏற்பட்ட சாதாரண நிலைமை காரணமாக வடமாகாணத்தில் மக்களுடைய தனியார் காணிகள் பாதுகாப்பு தேவைக்காக பாதுகாப்பு தரப்பினரின் கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டிய தேவை ஏற்பட்டது. யுத்தம் நிறைவடைந்து பதினைந்து வருடங்கள் கடந்த நிலையில் மக்களுடைய காணிகளை இன்னும் விடுவிக்காமல் இருப்பது தொடர்பில் அரசாங்கம் என்ற வகையில் கரிசனை கொண்டுள்ளோம். வலிவடக்கில் பாதுகாப்பு தரப்பினரிடம் உள்ள தனியார் காணிகளை படிப்படியாக உரியவர்களுக்கு பெற்றுக் கொடுக்கும் வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. எதிர்வரும் ஏப்ரல் மாதம் வலிவடக்கில் சில பகுதிகளை மக்களிடம் வழங்குவதற்கான ஏற்பாடுகளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அறிவுறுத்தலுக்கு அமைய பாதுகாப்பு அமைச்சு முன்னெடுத்திருக்கிறது. குறிப்பாக யாழ்ப்பாணம் விமான நிலையம் காங்கேசன்துறை அபிவிருத்தி தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட்டு வருகின்ற நிலையில் வடபகுதி கிராமப்புற வீதிகளை புனரமைப்பதற்காக விசேட நிதி ஒதுக்கீடுகளும் மேற்கொள்ளப்பட்டு அபிவிருத்தி பணிகள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் இரண்டாம் காலாண்டிற்காக பதிமூன்று தசம் ஐந்து ஆறு சதவீதத்தால் மின்சார கட்டணத்தை அதிகரிப்பதற்கான இலங்கை மின்சார சபையின் யோசனைக்கு பல தரப்பினரும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றனர். நிலக்கரி மோசடியால் ஏற்பட்ட நஷ்டத்தையும் மின்சார கட்டணம் ஊடாக ஈடு செய்ய அரசாங்கம் முயற்சிப்பதாக தொழிற்சங்க பிரதிநிதிகள் குற்றம் சாட்டுகின்றனர். வருடத்திற்கு நான்கு முறை மேற்கொள்ளப்படும் மின்சார கட்டண திருத்தத்திற்கு அமைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் முதலாம் காலாண்டுக்காக பதினோரு தசம் ஐந்து ஏழு சதவீத மின்சார கட்டண அதிகரிப்பை இலங்கை மின்சார சபை முன்மொழிந்த போதிலும் அதற்கு பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அனுமதி வழங்கவில்லை. உரிய காலத்தில் முறையான கட்டண திருத்த யோசனைக்கு சமர்ப்பிக்காமை தொடர்பில் கவனம் செலுத்தி கட்டண திருத்தத்தை மேற்கொள்ளாதிருக்க ஆணைக்குழு தீர்மானித்திருக்கிறது. அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் இரண்டாம் காலாண்டுக்கான கட்டண திருத்த யோசனையை பிப்ரவரி பதிமூன்றாம் தேதிக்கு முன்னர் சமர்ப்பிக்குமாறு அவர்கள் மின்சார சபைக்கு அறிவித்திருந்தனர். அதற்கமைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் இரண்டாம் காலாண்டுக்கான பதிமூன்று தசம் ஐந்து ஆறு சதவீத மின்சார கட்டண அதிகரிப்பை இலங்கை மின்சார சபை பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவுடன் யோசனை ஒன்றை சமர்ப்பித்திருக்கிறது. இது எதிர்வரும் ஏப்ரல் முதலாம் திகதி முதல் ஜூன் முப்பதாம் திகதி வரையான காலப்பகுதிக்குரியதாகும். குறித்த யோசனை மீளாய்வு செய்த பின்னர் அது குறித்த பொதுமக்களின் கருத்துக்களை கோர நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அதன் பின்னர் கட்டண திருத்தம் தொடர்பான தமது தீர்மானத்தை அறிவிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. புத்தளம் ரயில் பாதையிலான ரயில் சேவைகள் நாளை முதல் புத்தளம் ரயில் நிலையம் வரை மீண்டும் ஆரம்பிக்கப்படும் என ரயில்வே திணைக்களம் அறிவித்திருக்கிறது. இதற்கமைய நாளை முதல் புத்தளம் ரயில் பாதை முழுமையாக திறக்கப்பட உள்ளதுடன் கொழும்பு கோட்டையிலிருந்து புத்தளம் வரையிலான ரயில்கள் இயக்கப்படும் என அந்த திணைக்களம் மேலும் தெரிவித்திருக்கிறது. டித்வா சூறாவளியினால் ஏற்பட்ட சேதங்கள் காரணமாக தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்த இந்த பாதையிலான பயணிகள் ரயில் சேவைகள் பல கட்டங்களின் கீழ் நீர்கொழும்பு, கொச்சிக்கடை, நாத்தாண்டியா, குடாவெவ ஆகிய ரயில் நிலையங்கள் வரை நீடிக்கப்பட்டிருந்தன. இறுதியாக டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் திகதி சிலாபம் ரயில் நிலையம் வரை சேவை நீடிக்கப்பட்டிருந்தது. சிலாபம் மற்றும் புத்தளம் ரயில் நிலையங்களுக்கு இடையே அமைந்துள்ள பத்துலோயா பாலத்திற்கு அருகில் ரயில் பாதை நீரில் அடித்துச் செல்லப்பட்டமை, தில்லடி உப ரயில் நிலையத்திற்கு அருகில் உள்ள பகுதியில் ரயில் பாதையில் மண் சரிவு ஏற்பட்டமை, மானுவன்கம உப ரயில் நிலையத்திற்கு அருகில் பல இடங்களில் தெதுரு ஓயாவினால் ரயில் பாதைக்கு கீழ் பகுதி அரிப்புக்குள்ளானமை போன்ற பாரிய அனர்த்தங்கள் காரணமாகவே புத்தளம் வரையிலான ரயில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருந்தது. எனினும் நாளை முதல் பயணிகள் ரயில் சேவைகள் திறக்கப்பட்டிருக்கின்றன.